விஜய் வர்மாவுடன் பிரிவுக்குப் பிறகு தமன்னா, நான் ஒரு சிறந்த வாழ்க்கை துணையாக மாற முயற்சி செய்கிறேன். திரையுலக நடிகை தமன்னா பாட்டியா, நடிகர் விஜய் வர்மாவுடன் பிரிந்த பிறகு தனது உணர்வுகளை வெளிப்படையாக பகிர்ந்துள்ளார். வாழ்க்கை முறை தொடர்பான ஒரு பிரத்யேக பேட்டியில் அவர் தற்போது தனிநபர் முன்னேற்றத்திலும் சுய வளர்ச்சியிலும் கவனம் செலுத்தி வருவதாக கூறியுள்ளார். நான் ஒரு சிறந்த வாழ்க்கை துணையாக மாற முயற்சி செய்கிறேன் என்று தமன்னா தெரிவித்துள்ளார். உறவுகள் என்பது வெறும் கூட்டிணைப்பு அல்ல, புரிதலும் தனிநபராக வளர்வதற்கான வாய்ப்பும் என்று அவர் வலியுறுத்தினார். தனது தொழிலும் தனிப்பட்ட வாழ்க்கையும் சமநிலைப்படுத்தும் திறனுக்காக ரசிகர்களால் பெரிதும் பாராட்டப்படும் தமன்னா, எதிர்கால உறவுகளில் உணர்ச்சி முதிர்ச்சியும் ஆழத்தையும் கொண்டுவர விரும்புவதாக கூறினார். விஜய் வர்மாவுடன் அவருடைய பிரிவு குறித்து செய்திகள் வெளியாகிய போது ரசிகர்கள் மத்தியில் பெரும் பேச்சாகியது. இருந்தாலும் தமன்னா, ஒவ்வொரு அனுபவமும் வாழ்வில் முக்கியமான பாடங்களை கற்றுக் கொடுக்கும் என நம்பிக்கை கொண்டுள்ளார். தற்போது பாலிவுட் மற்றும் தென்னிந்திய திரைப்படங்களில் வெளியாக உள்ள தனது புதிய படங்களிலும் தனிப்பட்ட மகிழ்ச்சியையும் வளர்க்கும் முயற்சியிலும் அவர் கவனம் செலுத்தி வருகிறார்.